வணக்கம் ஹரி, எப்படி சௌக்கியமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்ல சுகம். நீங்க
ஓ, நல்லா இருக்கேன் கடவுளேன்னு. மேல உள்ள கமெண்ட்டை வாசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
ஹாஸ்பிட்டல் போகலான்னு அடிச்சுக்காதான் ஒரு கமெண்ட் ஒன்று, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி.
ஆ, ஆமா ஆமா, தெரியாது.
அது யார் தெரியுமா? என் ஃப்ரெண்ட். நாலு வருஷம் என் ஃப்ரெண்ட். அவர் எங்க தான் இருக்காரு? பிரான்ஸ்ல. அப்ப நாலு வருஷம் ஃப்ரெண்டே எனக்கு இப்படி ஒரு கமெண்ட் அடிக்கிறாரு ஹாஸ்பிட்டலுக்கு போவோமான்னு. நிறைய பேர் அப்படித்தான் அடிச்சிருக்காங்க. இந்த இப்படியெல்லாம் அடிக்கிறவன் யார் தெரியுமா?
ஏ,
தமிழ் மக்கள். என் பையனை வந்து முஸ்லிம் மக்களுக்கு நல்லாவே தெரியும் ஹரி. இந்த தமிழ் மக்களுக்கு ஏன் தெரியல? ஆனா எல்லாம் தமிழ் மக்கள்னு சொல்லல, குறிப்பிட்ட சில தமிழ் மக்கள் செய்யற செயல்னால இன்னைக்கு அந்த சமுதாயமே பாதிக்குது. உங்களுக்கு தெரியுமா, பௌத்த மக்கள் சொல்லியிருப்பாங்க அந்த காலத்துல, கூத்தேக்காய் தெமுலுத்தேக்காய்னு.
ம்.
உங்களுக்கு தெரியுமா கூத்தேக்காய் தெமுலுத்தேக்காய் தெரியுமா உங்களுக்கு என்னன்னு?
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தெரியாது.
அப்ப என்ன தெரியுமா அது அர்த்தம்? தமிழன் ஒண்ணு தான், பீ ஒண்ணு தானு. அப்ப நாங்க ஒரு நல்ல பயணத்துல தானே சொல்லிக் கொண்டு, நல்ல மேசத்தை தானே சொல்லிக் கொண்டிருக்கேன். அப்ப என் பரம்பரைக்கு, என்னுடைய பரம்பரைக்கே நாங்க நான் செய்யற வேலை வந்து யாருக்கும் தெரியாது. எல்லாரும் இந்த தரன் அடிச்சு என்ன டிரோன் இல்லையா, டிரோன் அடிச்சிருக்க கமெண்ட மாதிரி நிறைய பேர் அடிச்சிருக்காங்க.
தீரம்.
எங்கட சொந்தத்திலையும் அடிச்சிருக்காங்க, எங்கட கிட்ட இருக்கிற நண்பர் எல்லாம் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. எனக்கு பேட் கமெண்ட். அப்ப நான் பேட் கமெண்ட்காக நான் வாழல, அவங்களோட பேட் கமெண்ட் அவங்களையும் திருத்தணும். அப்ப இப்ப யார் தெரிஞ்சிருக்காங்க சொல்லுங்களேன்? எல்லாம் குடு போதையிலையும் அதுலயும் இதுலயும் பொம்பளையிலையும் இதுலயும் தான் இருக்கிறாங்க ஒழிய என்ன சொல்ல வாரன்றது ஒரு நாள் சரி கால் பண்ணி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்ல. இப்ப பிரான்ஸ் அவரு நாலு வருஷம் ஃப்ரெண்ட் தான். அவர் மத்த கமெண்ட் எல்லாம் பாருங்க, அப்படி இப்படின்னு அடிச்சு, நேத்துன்னு ஒருத்தன் அடிச்சு, நேத்து ஒருத்தன் அடிச்சிருக்காரு. இவர் பேசுறது கேட்காங்க, பேசினா அடுத்த நாள் அங்கோட தான் போகணும்னு சொல்லி அடிச்சிருக்காரு. மக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு வந்து சேரும். இப்ப டிரோன் அடிச்சிருக்காரு, வாங்க ஹாஸ்பிட்டல் போகணும், கிட்டத்தட்ட அவர் ஹாஸ்பிட்டல் போவாரு. வேணா அந்த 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 செய்தி எல்லாத்துக்காதும் கேட்கும். பிரான்ஸ் வாழ்க்கை அங்க என்ன வாழ்க்கையா? குடிச்சியும் பொம்பளை அதோட தானே வாழ்றீங்க. குடும்பங்களோட ஒற்றுமை வாழ்றது இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. அந்த அவங்களையும் கெடுத்துறாங்க, அந்த அவங்களோட பேரையும் கெடுத்துறாங்க. தமிழ என்னைக்கு சொல்றது எவன் கேட்டான்? இப்ப தமிழன் எங்க எங்க ஒண்ணுமே இல்லையே. மதம் மாறதெல்லாம் என்ன காரணம்? ஒழுங்கா மதமே ஒழுங்கா ஒழுங்கா இல்ல, எல்லாம் பொய்யன் சொல்லி கொடுத்து அதுக்கு தான் வளர்த்துருக்காங்க ஒழிய நல்லது நல்ல கருத்துக்கள் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்தாலும் இந்த மாதிரி பேட் கமெண்ட் அடிச்சு அவனை இல்லாம ஆக்கிறீங்க. ஆனா எங்களுடைய பயணம் அப்படிப்பட்ட பயணம் இல்ல. ஆறு வருஷம் இல்ல ஆறாயிரம் வருஷம் போனாலும் என்னுடைய பயணம் அது தொடரும். போன ஜென்மத்துல செஞ்சது இந்த இந்த வருஷம் நான் தொடர்றேன். அதான் மக்களே சிந்திங்க, இந்த மூட நம்பிக்கை இருந்து வெளியே வாங்க. இந்த மூட மட நம்பிக்கை இருந்து வெளியே வாங்க. இந்த மட நம்பிக்கையில இருந்து உங்க டைம் காலமெல்லாம் வீணாக்காதீங்க. நாங்க குடும்பத்தோட சந்தோஷம் வாழ்றோம். இந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குன்றதுக்காக தான் என்னுடைய பயணம். ஓகே டிரோன், உங்களோட உங்களோட கமெண்ட்ஸுக்கு நன்றி. கமெண்ட்ஸை போட்டு காட்டுறதுக்காக சொல்ல, உலகம் இதை தெரியணும். எத்தனை பேர் கமெண்ட் வாசிக்க போறாங்க இல்லையா? ஓகே மக்களே, உங்களுக்கு விளங்கிச்சா ஹரிகரன்?
யா யா.
ஆ ஓகே, வாழ்த்துக்கள், நன்றி ஹரிகரனுக்கு.